ஆந்திராவில் உள்ள ஒரு தனியார் கோவிலில் மக்கள் கூட்ட நெரிசலில் சிக்கிய காட்சிகள்தான் இவை. நெஞ்சை பதற வைக்கும் இந்த விபத்துக்கு என்ன காரணம்? ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் காசிபுக்கா வெங்கடேஸ்வரா கோவில் உள்ளது. தனியாருக்கு சொந்தமான இந்த கோவிலில் நேற்று காலை ஏகாதேசியை முன்னிட்டு சிறப்பு பூஜையில் கலந்து கொள்வதற்காக ஏராளமான பக்தர்கள் வருகை தந்திருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பலரும் சிக்கினர்.
An unexpected bad incident happened for the first time. Nobody expected this because there's a temple opened four months back, and even more, more of the people of Palasa also don't know there is a temple. It's an only mouth-to-mouth publicity. It is constructed by a ninety-four years old Venkateswara Swami devotee. In his own land, he constructed each and every paisa of his own. But today, even he gave a statement, we didn't expect this. Every weekend, people will be coming thousand to fifteen hundred after constructing the temple. But today, because of the Ekadasi and it's auspicious day and that too Saturday, unexpected crowd has come. And the main mistake was there is a twenty staircase over there. On that exit and entrance gates are side by side. People in a hurry wants to go in both sides. In that pressure, that barricade has fallen down. So from the twenty staircase, it will fell down one on another. It's happened the stampede. Total nine people has expired. Two are out of dangerous. We just got out, and some fifteen to twenty people got injured. It's a minor injuries. They're all out of danger. But anyway, this shouldn't happen. It happened. We are really sorry for the loss for the
பக்தர்கள் தரிசனத்திற்காக செல்லும்போது படிக்கட்டுகள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. அப்போது பக்தர்கள் ஒருவரை ஒருவர் தள்ளிக் கொள்ளும்போது சேதமடைந்த படிக்கட்டுகள் திடீரென உடைந்து விழுந்துள்ளது. மொத்தம் மூவாயிரம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் பக்தர்களின் கூட்டத்தை தடுக்க எல்லா இடங்களிலும் கயிறுகள் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் கோவிலில் அத்தகைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இதுகுறித்து காவல்துறையினரிடமும் முறையான அனுமதி பெறவில்லை என்று கூறப்படுகிறது. அந்த கோவிலில் ஏற்கனவே கட்டுமான பணிகள் வேறு நடந்து கொண்டிருந்ததால் கோவிலுக்கு உள்ளே வரவும் வெளியே செல்லவும் என தலா ஒரு வரிசை மட்டுமே இருந்துள்ளது. இதனால் நிலைமை மேலும் மோசமடைந்ததாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறுகின்றனர். கோவிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் குறித்து விசாரணை நடத்த ஆந்திர அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த விபத்தில் ஏழு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் இரண்டு பேர் மருத்துவமனையில் வைத்து உயிரிழந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். தற்போது வரை இந்த சம்பவத்தில் பத்து பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் காயமடைந்த இருபதுக்கும் மேற்பட்டோர் பாலசா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு ஆந்திர அரசு சார்பில் பதினைந்து லட்சம் ரூபாய் நிவாரணமும் காயமடைந்தவர்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணமும் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய அரசு சார்பில் இறந்தவரின் குடும்பத்தினருக்கு இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டுள்ளது. தனியார் கோவிலில் நடந்த இந்த கூட்ட நெரிசல் அசம்பாவிதம் ஆந்திராவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.